பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விகள் சந்தேகங்களுக்கும் இதுல நீங்க பதிலை கண்டுபிடிக்க முடியும். உங்க என்னோட பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அநேக டாபிக்ஸ் அதுல பேசியிருக்கிறேன் பாருங்க. அநேக செய்திகள், ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடுகள் அவருடைய வார்த்தையின் மூலமாக. வேற எந்த ஒரு சுய காரியத்தையும் பேசுறதில்ல. கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளின் மூலமாக வசனங்களுக்கு நாங்க சாட்சியா இருக்கிறோம் பாருங்க. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் கூட ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். என்னன்னா, நம்ம ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரிக்கிறது, பொறுமையோடும் வாக்குத்தத்தங்களை வைத்து நம்ம ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக கர்த்தர் என்னென்ன சொல்றாரோ அதை ரொம்ப கவனமா கேட்டு அப்பதான் நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும் பாருங்க. அவர் சொல்ற வழியில போகும் பொழுதுதான் நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். நம்ம எப்பொழுதுமே ஒரு பரபரப்பா பிஸியா இருந்துட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு எல்லாருடைய ஆலோசனைகளையும் கேட்டுக்கிட்டு நம்ம செய்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா கர்த்தருடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்ற முடியாது. எது கடவுளோட பிளானு, எனக்காக அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது பாருங்க. அப்ப அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்வதற்கு விசுவாசமும் பொறுமையும் ரொம்ப தேவையா இருக்கு. அந்த நாட்கள்ல நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும் பாருங்க. அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். ஆண்டவர் எதை பேச சொல்றாரோ எதை சொல்ல சொல்றாரோ அதை மட்டும்தான் சொல்லணும். அநேக காரியங்களை நாம் இருதயத்துல வைத்து ஆண்டவரோடு பேச பழகி கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறது ரொம்ப எளிதாய் போகிறது பாருங்க. இன்றைக்கு அநேகர் எத்தனையோ ஆண்டுகளாயும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாம சிறையிருப்பின் காலத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சிறையிருப்பின் காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு பாருங்க. இன்றைக்கு ஆர்ப்பரிக்கிற நாள். கர்த்தர் அதை தான் சொன்னாரு பாருங்க. நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற நாள் இந்த நாள் பாருங்க. கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. இன்றைக்கும் கூட யோசுவா ஆறாவது அதிகாரத்திலிருந்து இன்றைய சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். யோசுவா ஆறாவது அதிகாரம் பாருங்க. அங்க எரிகோவை எப்படி போய் ஜெயிக்கணும்? எரிகோ வந்து ஓ பெரிய மதிலால சூழப்பட்டிருந்தது.
ஆஹ் அந்த எரிகோவின் வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. யாரும் வெளி உள்ளிருந்து வெளியே வர முடியாது, வெளியிருந்து உள்ள போக முடியாது. அவ்வளோ பெரிய மதிற்சுவர். அந்த மதில் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு, யாருமே உள்ள போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாம அப்படி இருந்திருக்கு. அப்போ அந்த எரிகோவை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுப்பதற்கு சித்தம் கொண்டிருந்தார் பாருங்க. அதை எப்படி போய் சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிதான் யோசுவாக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. எரிகோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எப்படி உள்ள போறது? அப்போ அவ்வளோ பெரிய மதிற்சுவர், சுத்திலும் அவ்வளோ பெரிய மதிற்சுவர் இருக்குது, நம்ம உள்ள போக முடியாது, வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கு. அப்ப எப்படி நம்ம உள்ள போக முடியும்? அப்ப அந்த இடத்துல ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் அங்க வேலை செய்ய வேண்டி இருக்கு. சூப்பர் நேச்சுரல்னா அந்த மதில் இடிஞ்சு உழுகணும், அப்பதான் இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ள போக முடியும் பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நீங்க அடைப்பட்டவர்களாய் கிடக்குறீங்களா? ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாதபடி தடையாக இந்த எரிகோ மதிலை போன்ற பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கா? அப்போ கர்த்தர் சொல்ற வரைக்கும் நீங்க வாய் பேசாம ரொம்ப அமைதியா இருக்கணும். ஆண்டவர் சொல்ற வரைக்கும் அவருடைய வார்த்தைகளை மாத்திரம், அவருடைய வாக்கு தத்தங்கள், உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை எது எரிகோ மதிலை போல இருக்குதோ அந்த எரிகோ மதில் விழுந்து போகிற வரைக்கும் நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், வியாதி ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இன்னைக்கு அநேக இடங்கள், எல்லா இடங்கள் எங்க பார்த்தாலும் கேன்சர் கேன்சர்னு பாக்குறோம் பாருங்க. ஒவ்வொரு காரியமும் சுகமா சுகம் அடைவதற்கு நாம் கர்த்தருடைய அந்த தெய்வீக சுகத்தை அனுபவிப்பதற்கு பாருங்க, நம்ம கர்த்தருடைய வார்த்தைகள் தான் நமக்கு. இந்த வார்த்தைகள் தெரியாதவங்க நீங்க இயேசுவின் மீது நம்பிக்கையா இருக்கும் பொழுது, இயேசுவே என்னை ரட்சியும், உங்களை நான் ஏற்றுக்கொள்றேன் இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொன்னா போதும். அவரை நீங்க உங்க உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட சுகத்தையும் பலத்தையும் நீங்க அனுபவிப்பீர்கள். பிரியமானவர்களே பாருங்க, எரிய யோசுவா ஆறாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். யோசுவா ஆறு முதல் ரெண்டு வசனம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். எல்லாத்தையும் நான் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஆனா அந்த எரிகோ மதில் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது. அது விழுகல, அது திறக்கப்படல. ஜனங்க உள்ள போய் எல்லாத்தையும் சுதந்திரித்து கொள்ளணும். எப்படி போக முடியும்? ஆண்டவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்ப இதெல்லாம் நம்ம அமைதியா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து இருக்கும் போதுதான் இதை எல்லாத்தையும் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். யோசுவாவை கூப்பிட்டு சொல்றாரு. யோ ஏன்னா யோசுவா தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. நீங்க எரிகோவை ஏழு நாள் சுத்தி வரணும். அந்த ஏழு நாளும் அமைதியா வாய் பேசாம சுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரவுண்டு வாய் பேசாம அமைதியா சுத்தணும். ஆசாரியர்கள் எக்காலங்களை பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னாடி போகணும், ஜனங்க பின்னாடி போகணும். ஒரு ரவுண்டு அமைதியா சுத்திட்டு போய் அவங்கவுங்க கூடாரங்களுக்கு போயிடணும். ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாவது நாள் என்ன பண்ணணும்? ஏழு ரவுண்டு சுத்தணும். அந்த ஏழு ரவுண்டுல ஆறு ரவுண்டு வாய் பேசாம அமைதியா இருக்கணும். ஏழாவது ரவுண்ட்ல தான் நீங்க ஆர்ப்பரிக்க தொடங்கணும், எக்காலங்களை ஊதணும், ஆர்ப்பரிக்கணும். அந்த நேரம் எரிகோ மதில் விழும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ஐடியா கொடுத்துட்றாரு. பாருங்க, இன்றைக்கு நம்ம அதை வாசிக்க போறோம் பாருங்க. ஐந்தாவது வசனம் ஃபர்ஸ்ட் வாசிக்கிறேன். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும் போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏறக்கடவர்கள் என்றார். இப்படி ஏழு நாள் சுத்தணும், கடைசி நாள் இந்த மாதிரி செய்யணுன்றத சுருக்கமா சொல்லிட்டார். அதே மாதிரி ஜனங்கள் ஏழு நாளும் சுத்திட்டாங்க. பாருங்க, எட்டாவது வசனம். யோசுவா ஜனங்களிடத்தில் பேசின உடனே தொனிக்கும் ஏழு எக்காலங்களை பிடித்திருக்கிற ஏழு ஆசாரியர் கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காலங்களை ஊதினார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின் சென்றது. அப்போ பாருங்க, உடன்படிக்கை பெட்டி அவங்களுக்கு பின்னாடி போகுது, எக்காலம் ஊதுறவங்க முன்னாடி போறாங்க, நடுவுல ஜனங்கள் எல்லாம் போறாங்க. ஆனா வாய் பேசக்கூடாது. பத்தாவது வசனம் பாருங்க, அதுதான் கர்த்தர் அவங்களுக்கு கொடுக்குற கட்டளை பாருங்க. பத்தாவது வசனம், யோசுவா ஆறு பத்து. யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். எதுவுமே ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. ஏழாவது நாள் ஆறு ரவுண்டு மட்டும் ஒண்ணுமே பேசக்கூடாது. உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான். அப்போ அந்த ஏழாவது ரவுண்டு வரைக்கும் வாய் பேசாம அமைதியா சுத்தி வராங்க. ஏன்னா இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை, எரிகோ மதில் போன்ற பிரச்சனை. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இப்படி சொல்ல முடியாதபடி எரிகோ மதில் போன்ற பிரச்சனையை நீங்க கடந்து வந்துட்டு இருக்கீங்களா? வாய் பேசாம அமைதியா இருங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை மட்டும் இருதயத்துக்குள்ள கொண்டு போங்க. கர்த்தாவே, இதுல இருந்து நீர் எனக்கு விடுதலை தர்றதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் இந்த மலை பெயர்ந்து போவதற்காய் ஸ்தோத்திரம்னு நீங்க விசுவாச அறிக்கைகளை சொல்லிட்டு பொறுமையோடு அமைதியா காத்திருக்கும் போது கர்த்தருடைய கிருபையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எப்படி இது என்னால முடியும்? இந்த செய்தியை நம்ம நாளைக்கு பார்க்க போறோம் பாருங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதற்கான கிருபை ஆண்டவர் தருவார். என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, உங்க கிருபை எனக்கு தாங்க. இதை குறித்து தெளிவா நான் நாளைய தினத்துல கர்த்தருடைய வல்லமையை குறித்து பேச போறேன் பாருங்க. பிரியமானவர்களே, நாம் அவருடைய வல்லமையை சார்ந்து நிற்கும் பொழுது எவ்வளவு பெரிய மதிலானாலும் அது இடிந்து விழும் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த ஏழாவது ரவுண்டு ஏழாவது நாள் சுத்திட்டு இருக்கிறாங்க. சுத்தும் பொழுது அந்த மதில் ஒன்றுமில்லாமல் விழுந்து போச்சு பாருங்க. பாருங்க பதினைந்தாவது வசனம், பதினைந்து, அது நீங்க படித்து பாருங்க. பதினைந்து பதினாறுல இருந்து இருபதாவது வசனம் வாசிக்கிறேன். எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து அந்த பட்டணத்தை பிடிச்சுக்கிறாங்க. இது எப்போ ஏழாவது நாள் ஏழாவது ரவுண்ட்ல நடந்திருக்கு. அது வரைக்கும் வாயே பேசல பாருங்க, அமைதியா சுத்துனாங்க. ஒரு வார்த்தையும் புறப்பட வேண்டாம்னு யோசுவா சொல்லிட்டாரு. உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் புறப்படக்கூடாதுன்னு. அப்ப பாருங்க, நம்ம அமைதலோடு இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேசங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். இது கர்த்தருடைய வார்த்தை. அந்த காலத்துல இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மையாய் நடந்த சம்பவங்கள். எதுக்கு இதெல்லாம் வேதத்துல ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்து வைத்திருக்கிறார்? இப்போ நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு, ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது, அமைதலோடும் பொறுமையோடும் விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது நிச்சயமாகவே நாம் பெற்றுக்கொள்வோம். ஏன்னா நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். எல்லா தோல்விகளையும் அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். வெற்றியை நமக்கு கொடுத்து விட்டார். வெற்றி தான் நம்மளுக்கு. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழுல சொல்லப்பட்டபடி நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். ஜெயம் உங்களுக்கு, வெற்றி எனக்கு. பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் பாருங்க. இப்படிப்பட்ட எரிகோ மதில் போன்ற பிரச்சனைகளை நீங்க யார் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அமைதலோடும் பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அறிக்கை பண்ணுங்க. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில வெற்றியை பார்ப்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.